அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது ஒரு திக்ர் பார்க்கலாம். இந்த திக்ர் ஓதுவதின் சிறப்பு முதல்ல பார்ப்போம். அவருக்கு 10 அடிமைகள் விடுவிக்க செய்வதற்கு சமமாக நற்பலன்கள் பெற்றுக் கொடுப்பதாகும். 100 நன்மைகள் எழுதப்படும். 100 அவர் செய்த பாவங்களை அழிச்சிடுறாங்க. மேலும் அந்நாளில் மாலை வரும் வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பும் அது அவருக்கு இருக்கும். மேலும் அவர்கள் இந்த நற்செயல் விடுத்து சிறந்ததை வேறு யாராலும் செய்ய
என்ன திக்ர் என்று பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
இப்போ இந்த திக்ருடைய பொருள் பார்க்கலாம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாருமில்லை, அவனுக்கு ஆட்சி அதிகாரம்
உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது, அவன் எல்லாவற்றிலும் மீது வலிமையுள்ளவன் என்று யார் ஒரு நாளிற்கு 100 முறை
சொல்கின்றார்களோ அவங்களுக்கு இதில் சொல்லியிருக்கிற அத்தனை நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா இது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு திக்ரு. நம்ம இன்ஷால்லா எல்லாம் ஓதுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.